தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு ஆறு மாதங்கள் இருக்கும் நிலையில் அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற பல்வேறு திட்டங்கள் வகுத்து வருகின்றன. கூட்டணியை வலுப்படுத்துவது, தேர்தல் வியூகங்களை வகுப்பது உள்ளிட்டவை குறித்து எடப்பாடி பழனிசாமியை பாஜக மேலிட பொறுப்பாளர்கள் இன்று நேரில் சந்தித்து ஆலோசனை நடத்தினர். கூட்டணியில் மேலும் சில கட்சிகளை இணைப்பது, சீட்டு விவகாரங்கள் குறித்து பேசப்பட்டதாக கூறப்படுகிறது. தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு சுமார் ஆறு மாதங்களே உள்ள நிலையில் அரசியல் களம் அனல் பறக்க தொடங்கியுள்ளது. ஆளும் திமுக கூட்டணி வலுவாக உள்ள நிலையில் எதிர்க்கட்சியான அதிமுக பாஜகவுடன் கூட்டணி அமைத்துள்ளது. வரும் தேர்தலில் எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்பதில் அரசியல் கட்சிகள் தீவிரம் காட்டி வருகின்றன. அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள பாஜக கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது இருபது சீட்டுகளை வாங்கியிருந்தது. ஆனால் இந்த முறை கணிசமான தொகுதிகளை வாங்குவதில் பாஜக உறுதியாக உள்ளது. இதற்காக அதிமுகவுடன் ஆலோசனை நடத்தவும், பரப்புரையை கூட்டாக முன்னெடுக்கவும், தேர்தல் வியூகத்தை வடிவமைக்கவும் அதற்கான பொறுப்பாளர்களை பாஜக மேலிடம் நியமித்துள்ளது. இந்த குழுவில் பாஜக சார்பில் தேர்தல் பொறுப்பாளராக தேசிய துணைத் தலைவர் பைஜெயந்த் பாண்டே எம்பி, இணை பொறுப்பாளராக மத்திய இணையமைச்சர் முரளிதர் மோஹோல் ஆகியோர் நியமிக்கப்பட்டு இருக்கிறார்கள். பொறுப்பாளர்களாக நியமிக்கப்பட்ட பிறகு முதல் முறையாக நேற்று சென்னை வந்த இருவரும் கட்சி நிர்வாகிகளுடன் தீவிர ஆலோசனை நடத்தினர். சென்னை டி நகரில் உள்ள பாஜக தலைமை அலுவலகத்தில் இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் தமிழக பாஜக முன்னாள் தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள், மத்திய அமைச்சர் எல் முருகன் அவர்கள், பாஜக மாநில பொறுப்பாளர்கள் அரவிந்த் மேனன், சுதாகர் ரெட்டி, அமைப்பு செயலாளர் கேசவ விநாயகம் மற்றும் முன்னாள் தலைவர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் சட்டமன்ற தேர்தல் குறித்து ஆலோசிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக வரும் தேர்தலில் அதிமுக கூட்டணியில் அதிக தொகுதிகளை கேட்டு பெற வேண்டும், பாஜக செல்வாக்கு மிக்க தொகுதிகளை விட்டுவிடக்கூடாது, வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகள் உள்ளிட்டவை பற்றி ஆலோசிக்கப்பட்டது. அதேபோல் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகி சென்றவர்களை மீண்டும் கூட்டணிக்குள் கொண்டு வருவது குறித்து ஆலோசிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் டிடிவி தினகரன் ஆகியோர் விலகியுள்ள நிலையில் அவர்களை கூட்டணிக்குள் கொண்டு வருவது குறித்து ஆலோசித்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி முதல்வர் வேட்பாளராக இருக்கும் வரை கூட்டணிக்கு திரும்ப வாய்ப்பு இல்லை என்று கூறி வருகின்றன. அதே வேளையில் ஓ பன்னீர்செல்வத்தை எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொள்வாரா என்பதிலும் சந்தேகம்தான். எனவே இவ்வாறு பல விவகாரங்கள் குறித்து ஆலோசிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை சென்னை பசுமை வழிச்சாலையில் உள்ள அவரது இல்லத்தில் பாஜகவின் தமிழக தேர்தல் பொறுப்பாளர் பைஜெயந்த் பாண்டே எம்பி நேரில் சந்தித்தார். இதில் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், மாநில துணைத் தலைவர் திரு ஜெயபிரகாஷ் ஆகியோர் உடனிருந்தனர். இந்த சந்திப்பின் போது கூட்டணியில் மேலும் சில கட்சிகளை கொண்டு வருவது தொடர்பாக சீட்டு விவகாரங்கள் குறித்தும் பேசப்பட்டிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. அதிமுக பாஜகவிற்கு எவ்வளவு சீட்டு ஒதுக்குவார்கள் என்பதை பற்றி உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஒருவேளை இந்த முறை அதிமுக பாஜகவிற்கு அதிக சீட்டுகளை ஒதுக்கினால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் மிகவும் சுலபமாக வெற்றி பெறுமா வெற்றி பெறாதா என்பதை உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லிடுங்க. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Trends Today சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.